வணக்கம்.
வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதி ரிசல்ட் வந்த உடனே அமைச்சரவையில பெரும் மாற்றம் இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi வந்து துணை முதல்வர் ஆவார் அப்படிங்கிறத பத்தி நம்ம சொல்லியிருந்தோம்.
துணை முதல்வர் டேட்டு பதினஞ்சு பதினேழுன்னு சொல்லியிருந்தோம் நம்ம.
சொல்லியிருந்த டேட்டு கூட நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஏன் இன்னும் வரலன்னு நேயர்களே நம்மகிட்ட கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் அது தாமதமாகுது?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரு வேற ஒரு ஒரே ஒரு சூழ்நிலை என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, முதல் முடிஞ்ச உடனே விக்கிரவாண்டி ரிசல்ட் முடிஞ்ச உடனே துணை முதல்வர் ஆக்கிட்டு முதல்வர் வந்து அமெரிக்கா பயணமா அமெரிக்கா பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
வெளிநாடு ம்
சில காரணங்களுக்காக இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிறையில் இருக்கார்ல அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவருடைய விடுதலையும் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் விடுதலை தாமதமாகிறது.
ஆமாம், தாமதமாகுது. அது ஒரு தாமதமாகிறதுனால தான் இந்த சூழ்நிலை எல்லாமே மாறுது அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அமைச்சர்களை வந்து இடம் இலாக்கா மாற்ற போகிறாங்க.
இல்ல, அவரு போன வாரமே வெளி வந்துருவாருங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்தது.
ஆமாம், பத்தாம் தேதி அவருக்கு வந்து ஜூலை பத்தாம் தேதி அவருக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் அவருடைய ஜாமீன் வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. பட் அதை பார்த்தீங்கன்னா அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல அமலாக்கத்துறை துஷார் மேத்தா வந்து நாங்கள் என்னால் இன்னைக்கு ஆர்கியூ பண்ண முடியாதுன்னு சொன்னார்.
வர முடியாது.
அடுத்தடுத்த நாளில் வேறு வழி இல்லாமல் திரும்பி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மாறி இருக்கு. பத்துலேருந்து பன்னெண்டாம் தேதி மாறினாங்க. இப்போ பன்னெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டுக்கு மாறி இருக்கு.
இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு.
இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் விடுதலை ஆகிறதுக்கு ஜூ ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில் இருக்கிறாங்க.
ம் ம்
இந்த அடிப்படையில் தான் அதை ஒட்டி மந்திரி சபையில் இலாக்கா மாற்றங்களும் துணை முதல்வராக udhayanidhiயோடைய பதவியேற்க போறாரு அப்படிங்கிறது தான் சொல்றாங்க.
ம் ம் ம்
இதுதான் காரணம்.
ம் ம்
அதாவது ஒட்டி தான் கிட்டத்தட்ட வெளிநாடு பயணமும் ஏற்கனவே பயணம் திட்டம் போட்டிருந்தாங்க. பட் இந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறினதுனால இதுவும் தள்ளி போகுது.
ம்
பட் ஆனால் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் தான் முதல்வர் வந்து அமெரிக்கா பயணம் போறாரு. என்ன பதினஞ்சு ஆமாம் சுதந்திரத்துக்கு கொடியேற்றுறாரு.
பதினஞ்சு சுதந்திர தின விழாவில் கொடியேற்றுறாரு. ம்
அதே ப அதாவது பதினேழு இல்லைன்னா பதினெட்டில் அவருடைய ஆமாம் பயணம் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க.
ம் பயணம் இருக்கும். ம்
அதனால இந்த முறை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் துணை முதல்வர் ஆவாரா போவாரான்னு கேட்குறாங்க.
ம்
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அவங்க தெளிவாக இருக்கிறாங்க.
ஆ ம்
அதாவது இந்த ஒரு சூழ்நிலை, அதாவது அந்த ஜாமீன் வழக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறாங்க.
ம்
ஒட்டி உடனே டக்குன்னு துணை முதல்வர், அது இல்லாமல் ஒரு பதினாலு மந்திரிகளுடைய இலாக்க மாற்றங்கள் போகுது. சீனியர் ஜூனியர் எல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேருக்கு இடம் மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற இலாக்கங்கள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீனியர்னு சொல்கிற அமைச்சர் நேருக்கு கூட இந்த முறை இலாக்கா மாற்றம் இருக்கும்.
ம் ம்
என்ன காரணம்னா அந்த உள்ளாட்சி தான்.
ம்
அதாவது ஊரக உள்ளாட்சியும் நகர்ப்புற உள்ளாட்சியும் ஒன்றாக்கி துணை முதல்வர்கிட்ட கொடுக்க போகிறாங்க.
ஆ ஓ, சரி சரி சரி. இவர் லாக்கா அப்படியே துணை முதல்வருக்கு போகுது.
துணை முதல்வர் கொடுக்க போகிறாங்க.
ம்
ஸோ அதோட விளைவு அதனால இப்போ அவருக்கு வந்து என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல.
ம்
இபின்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இபிக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ ம்
ஏன்னா சீனியருங்கிற அடிப்படையில் இபி வந்து அமைச்சர் நேருக்கு வரப்போகுது அப்படின்னு.
ம் இல்ல, பினான்ஸ் பழையபடி பிடிஆர்டே போகுதுங்கிறாங்களே.
ஆமாம் ஆமாம், அதே போகுதுன்றாங்க. ஏன்னா இப்போ இவர் வந்து தங்கம் வந்து எனக்கு வேண்டாங்கிறாருன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா அவருக்கு ஒர்க் லோடு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆ அதிகமாக இருக்குது எனக்கு தொழில்துறை, நான் ஏற்கனவே நீங்கள் கொடுத்தீங்க, ஆ வேண்டாம் கொடுங்க அப்படிங்கிற.
அது இபியும் எனக்கு வேண்டாம், பினான்ஸும் வேண்டாம், வேற ஏதாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காரு.
அவருக்கு வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் கேட்டுட்டு இருந்தது கல்வித்துறை வந்து அவர் ஏற்கனவே கேட்டுட்டு இருந்தார்.
கேட்டாரு. ஆமா ஆமா.
ஸோ அதனால இந்த ஒரு சூழ்நிலைகள் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஏன்னா போன தடவை அவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்தார்ல கொஞ்ச நாள், அவர் நல்ல சிறப்பா செயல்பட்டாரு.
ஆமாம், அவர் தான் இருந்தார். ஆமாம் ஆமாம், அவர் தான் இருந்தார். ஆமாம், அவர் இருந்தார்.
ஆமா
ஆனால் பொன்முடி ஏற்கனவே உயர்கல்வித்துறையாக இருந்தார்.
இருந்தார்.
அது அவங்க அந்த அந்த சூழ்நிலையில் இருந்தாங்க.
ம்.
பட் அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ம்.
சில
இல்ல புதுமுகங்களுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும். அதான் அதான் சொல்றேன், udhayanidhi வர்றப்பயே உங்களுக்கு கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் ரெண்டு மூணு பேருக்கு வந்து இலாக்கால வந்து உள்ள மந்திரி சபையாக வர்றாங்க.
ஆ. ம். ஆ.
ரெண்டு மூணு பேர் வந்து ரொம்ப ஆக்டிவாக இல்லாத ஆட்கள் ரெண்டு மூணு பேருக்கு வெளியே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். இன் அவுட் இருக்கு.
என்னென்ன விட்டு கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போறது விஜயபாஸ்கர், karur விஜயபாஸ்கர்.
Karur Vijayabaskar
அவரை ஒரு மாசமா தேடி ஒரு மட்டும் பிடிச்சிட்டாங்க. அவரு கேரளாவில் இருந்தவர், அவர் தான் மாட்டினார்னு பார்த்தா அவர் கூட இன்னொருத்தரும் மாட்டியிருக்காரு, அரசு ஊழியர், அதுவும் இன்ஸ்பெக்டர் வந்து பிருத்திவிராஜ்.
இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஆமாம், பிருத்திவிராஜ்.
அவர் வந்து என்னன்னு பண்ணியிருக்காருன்னா, அவரு இவருக்கும் ரொம்ப நெருக்கம், அதுக்காக சட்டத்தை மீறி இதெல்லாம் பண்ணலாமா?
இல்லை, அதுதான் நல்லா போச்சு.
இன்னைக்கு அவர் வேலை போச்சு.
நீங்கள் ரெண்டு விஷயம் நல்லா பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கரை பற்றி இப்போ என்ன சொல்றீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாள் வாடகைக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எடுத்து தலைவர் தங்கியிருக்காரு.
இல்ல நூறு கோடி ஆட்டையை போடுறவருக்கு இருபத்தஞ்சாயிரம்லாம் ஒரு பெருசா?
இல்லை கரெக்டு தான்.
அது ஒரு பெருசு இல்லை.
பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு ஆளை பிடிச்சி என்ன அது மூலியமாக கரெக்டாக ஒரு ஃபார்ம் ஹவுஸை பிடிச்சி இருபத்தி ஐயாயிரம் ரூபா வாடகை மட்டும் ஒரு நாளைக்கு, ஒரு நாள் வாடகை இருபத்தி ஐயாயிரம் ரூபா.
தினசரி வாடகை
அது இல்லாமல் சாப்பாடு செலவு அது இது அதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்தாயிரம் ரூபா ஆயிருக்கும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு. முப்பத்தி ஆயிரம் ரூபா சும்மா சுகமாக இருந்திருக்காரு.
செலவு பண்ணிருக்கு.
அதில் என்ன விஷயம்னா செல்போன் தான் தலைவன் தெளிவாக அதில் தான் மாட்டிருக்கிறார். ஆமாம், சும்மா இருக்க முடியாமல் இங்கே karurல இருக்க ரெண்டு மூணு பேர்கிட்ட வக்கீல்னு சொல்லிட்டு இருக்க சில பேர்கிட்ட இவர் பேசியிருக்காரு.
உரையாடி இருக்காரு.
என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டுட்டு இருந்திருக்காரு.
அதாவது எதிர்தரப்புடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கு, என்னை தேடுறாங்களா, மறந்துட்டாங்களா?
அழகா என்னங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறது. அதை பார்த்து ஈஸியாக சிபிசிஐடி ஒரு அழகா சூப்பராக ஒருத்தர் தூக்கி அவர் பேசிகிட்டு இருக்கிறாருன்னு தெரிஞ்ச ஒருத்தர் அழகா கூப்பிட்டு பேசியிருக்காங்க, அழகா தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த பிருத்திவிராஜ் இன்ஸ்பெக்டர் மேட்டரில் பார்த்தீங்கன்னா அவர் திருச்சிலையும் எஸ்ஐயா இருந்தவர், எஸ்ஐயா இருந்தார்.
இருந்தவர். ஆமா ஆமா ஆமா.
விஜயபாஸ்கர் மந்திரியா இருக்கப்போ அவர் வந்து karur டவுன்ல டவுன்ல ஆமாம் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்கிறாரு.
karur டவுன், karur டவுன்ல எல் அண்ட் ஓல இருந்திருக்காரு. ஆமா
இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா அந்த நூறு கோடி இந்த நில நிலத்தை வந்து என்ன பண்றாங்க, பிரகாஷ் வந்து தரமாட்டேன்ட்டார்.
ஆமா.
நான் தரமாட்டேன், என் ஒய்ஃபு பேர்ல என் சொத்து என் ஒய்ஃபு பேர்ல இருக்கு, நான் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டார்.
இது ஏன் சொந்தம் ஏன் சொத்து ஆமா இருக்கு.
இது என்ன பண்றாங்கன்னா அந்த பத்திரத்தை மாத்தியே ஆகணும்ட்டு இந்த டாக்குமெண்ட் காணா போனதான் அவர் வந்து அதை வந்து முடிவு பண்றாங்க. இந்த காணா போன இந்த டாக்குமெண்ட்டை ஒரு சர்டிஃபிகேட் வேணும் நம்மளுக்கு. என்ன காரணம்னா எஃப்ஐஆர் போட்டாகணும். எஃப்ஐஆர் போட்டது மட்டும் இல்லாம நான் ட்ரேசிங் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்கு, கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த போலீஸே ஒத்துக்கிற மாதிரி அது அது சாதாரணமாக பண்ண மாட்டாங்க.
அதை கண்டுபிடிக்க முடியல,
என்ன பார்த்தீங்கன்னா இப்போ டூ வீலர் எடுத்துட்டீங்கன்னு வச்சீங்கன்னா டூ வீலர் உண்மையிலே காணா போயிருக்கும், எஃப்ஐஆர் போட்டு தருவாங்களே ஒழிய நான் ட்ரேசிங் சர்டிஃபிகேட்டுங்கிறத நீங்கள் சாதாரணமாக யாராலையும் வாங்கவே முடியாது.
பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப போராடி ஒரு மூணு நாலு மாசம் ஆனா தான் இன்சூரன்ஸ்க்காக தருவாங்க.
ஆமாம், என்ன காரணம்னா அது வந்து பெரிய சிக்கலாயிரும்ட்டு.
ஆமா.
என்ன அப்படின்னா இயலாமைன்னு சொல்ற மாதிரி போலீஸு வந்து நான் இயலாமைன்னு சொல்ற மாதிரி என்னால் கண்டுபிடிக்க முடியலங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அந்த வார்த்தை. இது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எங்கடா பண்ணலான்னு பார்த்தா பிருத்திவிராஜ் வந்து வில்லிவாக்கத்தில் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட போனோம்னா அங்கே போயிட்டாரு.
இங்க இருந்து அங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு.
ஆமாம், அங்கே போனோம்னா ஈஸியாக நம்ம மாட்டி பண்ணலான்ட்டு எஃப்ஐஆர் வாங்கி அதை நான் ட்ரேசிங் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டாங்க.
ம் ம் ம்
அது ஏதோ ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன நினச்சிட்டாரு, பழைய பழக்கத்துலையும் இப்போ அவங்க கொடுத்த ஒரு உற்சாகத்துலையும் என்ன பண்ணிட்டாரு, அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டாரு.
இப்ப இந்த சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு சில உற்சாகங்கள் கொடுத்துருக்காங்க.
உற்சாகம் உற்சாகம் இல்லாமல் நடக்காதுல்ல, அந்த உற்சாகம் இல்லாமல் நடக்காது. அந்த உற்சாகத்தோட பண்ணதுனால கிளம்பி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சப் ரிஜிஸ்ட்ரார்ட்ட கொண்டு போய் அந்த நான் ட்ரேசிங் சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, எங்கே வாங்குனீங்கன்னா வில்லிவாக்கத்துலையா, நான் செக் பண்ணிக்கிட்டு சொல்கிறேன்ட்டு அவர் என்ன பண்ணாரு, காதர்னு சொல்லி சப் ரிஜிஸ்டர் அவர் கொண்டு போய் வில்லிவாக்கத்தை செக் பண்ணுறப்போ இதே இவர் என்ன பண்ணிட்டாரு, பிருத்திவிராஜ் என்ன பண்ணிட்டாரு, நான் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கலங்க அப்படின்னு சொல்றதுனால தான் இப்போ இந்த விஜயபாஸ்கர் இந்த பிரச்சனையே.
ம்
காதர் என்ன பண்ணாரு, டவுன் போலீஸ்ல வந்து நான் ட்ரேசிங் சர்டிஃபிகேட்டு போலியா ஆகி புது பத்திரத்தை ட்ரை பண்றாங்கன்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட், அவரோட கம்ப்ளைண்ட்.
ம்
ஆனா பிருத்திவிராஜ் என்ன பண்ணிட்டாரு, நான் ட்ரேசிங் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துவிட்டு அவங்கள்ட்ட ப்ராப்பராக கொடுத்துட்டு, ஆனா விசாரிக்கிறப்ப என்ன சொல்லிட்டாரு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ம் நான் கொடுக்கல, ஏன்னா நம்ம மேல விசாரணை வருது அப்படிங்கறத பயந்துகிட்டாரு, பயந்துகிட்டு பல்ட்டி அடிச்சிட்டாரு.
வருதுன்னு பயந்துட்டார், பல்ட்டி அடிச்சாரு. அது விஜயபாஸ்கராவது கொஞ்சம் காப்பாத்திருக்கலாம், நம்மளுக்காக பண்ணி கொடுத்தாரு, ஹெல்ப் பண்ணாருன்னு இன்ஸ்பெக்டரை காப்பாத்திருக்கலாம்.
ம்
அவர் என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் வந்து அந்த இது உற்சாகம் அன்பு அன்பெல்லாம் அன்பளிப்பெல்லாம் வாங்கிட்டாரு, வாங்கிட்டு தான் சர்டிஃபிகேட்டை கொடுத்தாருன்னு சொல்லி போட்டு உடச்சதுனால வேறு வழியே இல்லாமல் சிபிசிஐடி என்ன பண்ணிடுச்சு, நேற்று நைட்டே தூக்கிடுச்சு அவரை.
ம் இதெல்லாம் என்கிட்ட வாங்கினாரு. ஆமா.
தூக்கி இமிடியேட்டாக ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி.
ம்
ஏன்னா ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ஒரு ஒரு முக்கியமான விஐபிக்கு உதவி செய்ய போய் இன்னைக்கு அவங்களோட வாழ்க்கையை இழந்து போய் நிற்கிறது, வாழ்க்கையை இழந்து போய் நிற்கிறது வந்து
ம் வாழ்க்கையே போச்சு, வாழ்க்கை போச்சு. இப்ப ஒரு நேம் ஸ்பாயில் ஆயிட்டுல.
நேம் படிச்சு ஏன் karur police எல்லாமே அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா ஒரு மந்திரியா இருந்தவர் அவரு, அவர் பத்து வருஷம் அது கிட்டத்தட்ட ஓடுச்சு. அவருக்கு எவ்வளோ பேர் உதவி பண்ணியிருப்பாங்க.
ம்
அவருக்கு இப்படி இவர் காட்டு கொடுப்பாருன்னு அவர் எதிர்பார்க்கல அவங்க. அதனால karur police வந்து ரொம்ப இன்னும் அதிர்ச்சியாகவே கிடக்கு, என்னடா இன்ஸ்பெக்டரோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்துட்டாங்க.
இந்த நூறு கோடி நில மோசடியில இதுவரைக்கும் விஜயபாஸ்கர் உள்பட பதினோரு பேர் மேல குற்றம் சாட்டப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டிருந்தது.
ஆமா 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 உண்மைதான்.
இப்போ என்னன்னா இவர் இந்த போலீஸ் சர்டிபிகேட், அதாவது ஒரிஜினல் சர்டிபிகேட் தான், அது திருட்டுத்தனமா கொடுத்துருக்காரு, கொடுத்ததுல மாட்டிக்கிட்டாரு.
கொடுத்ததெல்லாம் மாட்டிக்கிட்டேன்,
ஸோ இப்போ வந்து இவர் இந்த வழக்குலையும் கைது செய்யப்பட்ட மாதிரி அந்த நூறு கோடியிலையும் இவர் இன்க்ளூடிங் ஆவார வந்துடுவார்.
ஆட்டோமேட்டிக்கா வந்துடுறாரு. ஏன்னா இந்த கேஸோட ஆரம்பமே போலி சான்றிதழ் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது, போலி பத்திரங்கிறது.
இந்த போலீஸ் சான்றிதழுக்கு இவர் தான் முழு முழு காரணமா இருந்திருக்காரு.
ஆமா, இவர் தான் நீங்க ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ஏன் ஒன்னா வந்து கிட்டத்தட்ட விஜயபாஸ்கர், ரெண்டாவது தம்பி வந்து சேகர், மூணாவது பிருத்திவிராஜ் தான் வந்துடுவார்.
விஜயபாஸ்கர் வந்துருவார்.
வேற வழியே இல்லை அவர். அதனால இந்த ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த கேஸ் வந்து ரொம்ப சிக்கலான.
இல்ல அவங்க மேல கூட ஒரு கேஸ் வருது, இவர் மேல ரெண்டு கேஸ் ஆகுது.
ஆமா, ரெண்டு கேஸ். என்ன காரணம்னா ஒரு அரசு ஊழியராக இருந்து கவர்மெண்ட்டையும் ஏமாத்துற மாதிரி வருது. ஏன்னா டாக்குமெண்ட் காணாவே போல, பத்திரம் காணாவே போல இருக்கிறத இவர் என்ன பண்றாரு, வில்லிவாக்கத்துல டாக்குமெண்ட் காணா போனதா அவரே சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால இவருக்கு ஒரு பெரிய சிக்கல் ஆகி போச்சு.
ஏமாத்திருக்காரு. ஆஹ் அவர் வீட்டுல இருக்கிற பத்திரம் தான்.
அதனால இன் ஃபியூச்சர்ல இது இனிமே இருக்கிற இது மாதிரி ஆட்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமா அப்படிங்கிறது.
ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அமைச்சர் நமக்கு இருக்காருன்னு சொல்லிட்டு ஆடாத ஆட்டம் ஆடிட்டு கடைசியில மாட்டிக்கப்படாது.
ஆ ஆமா, அதுதான் உண்மை.
இதுதான்.